ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கடன் தகுதிக்கான 4 சீக்கள். என்ன சார் கடனுக்கு தகுதி இருக்கா? ஆமாம். இப்போ உள்ளூரில் நம்ம இருக்கோம், தெரிஞ்சவர்கிட்ட போய் கடன் கேட்குறோம்னா, அப்பா இவன் எனக்கு 30 வருஷமாக தெரியும்ப்பா, நல்ல பையன், யார் வம்பு தும்புக்கும் போகமாட்டான், கடன் கொடுப்பாம்பாங்க. ஒரு 1 லட்சம் 10,000 20,000த்துக்கு. இதுவே 1 லட்ச ரூபா வாங்குறேன்னா என்ன சொல்லுவாங்க? தம்பி ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டு, ஒரு நகை, ஏதாச்சும் ஒரு பத்திரம், இல்லை ஒரு செக் லீஃபு, ஒரு ATM card கொடுப்பாங்க. ஆமாங்க. இதே ஒரு 5 லட்சத்துக்கு மேலே போனால் என்ன சொல்லுவாங்க? ஒன்றும் இல்லைப்பா, அந்த வீடு உன் பேரில் இருக்கா, என் பேரில் மாற்றி கொடு, நீ எப்போ வந்து தேவை பணத்தை கொடுக்குறியோ நான் அந்த வீட்டை உன் பேருக்கு மாற்றி கொடுத்துறேன்ருவாங்க. ஆனால் பேங்கில் போனால் நீ நல்லவனா கெட்டவனெல்லாம் பார்க்க மாட்டாங்க. உனக்கான அந்த 4 சீக்கள், அந்த 4 சீக்கள் என்ன? Creditscore, capacity, character, collateral. என்ன சார் சொல்கிறீங்க? இது 4 பார்த்து தான் லோன் தருவாங்கன்னா கண்டிப்பாக இது 4 பார்த்து தான் உங்களுக்கான லோன் தருவாங்க. எப்படி? கிரெடிட் ஸ்கோர்னால் என்ன? நமது முந்தைய கடன் பரிவர்த்தனைகளின் கிரெடிட் ஹிஸ்டரி அடிப்படையில் வழங்கப்படும் மதிப்பெண். அதிக ஸ்கோர் இருந்தால் கடன் கிடைப்பதற்கான சாத்தியம் அதிகம். நம்மளுக்கு ஆதார் கார்டு பற்றி தெரியும். பேன் கார்டுங்கிறது ஒருத்தவனுக்கு பேன் கார்டு வாங்கிட்டோம், நம்ம அதை ஆதார் கார்டோட லிங்க் பண்ணிட்டோம்னா நீங்கள் எந்த கடையில் நகை வாங்குனீங்க, என்ன எப்போ இன்கம் டேக்ஸ் கட்டினீங்க, என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க, எல்லா விஷயமும் அப் டு டேட்டில் அந்த உங்கள் பேன் கார்டு அடித்தா வந்துடும். அதை பார்த்து இதுக்கு முன்னாடி நீங்கள் கடன் வாங்கி கரெக்டாக அடைச்சிருக்கீங்களா, உங்களுடைய பேங்க் சேவிங்ஸில் இப்போ ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் வருது, அந்த 1 லட்ச ரூபா எத்தனை நாள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிடக்கு, அந்த மாதிரி விஷயத்தை செக் பண்ணுவாங்க. அது creditscore. இப்போ capacity னா என்ன? கடனை திரும்ப செலுத்தும் நாம் திறன். மாத சம்பளக்காரர்கள் என்றால் எந்த நிறுவனம், எவ்வளவு சம்பளம், சுயதொழில் என்றால் சொத்து, வரி தாக்கல் மதிப்பு என்று பார்ப்பார்கள். இப்போ capacity, சரி இவருக்கு creditscore நல்லா இருக்குது, இப்போ ஒரு 10 லட்ச ரூபா பணம் கொடுக்குறோம், இவர் கடனை திரும்ப செலுத்துறதுக்கு மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வருதா, எந்த மாதிரி நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு, நல்ல நிறுவனம்னா இப்போ டாட்டாலாம் கொரோனா டைம்லையும் ஃபுல் சம்பளம் கொடுத்தாங்க, அது மாதிரி இவர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, சுயதொழில் பண்ணுறாருன்னா இவருக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, கரெக்டாக இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறாங்களான்னு பார்க்குறது தான் capacity. character, கேரக்டர்னா அவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்க மாட்டாங்க. 6 மாத வங்கி பரிவர்த்தனையை அலசுவதன் மூலம் ஆள் எப்படி செலவாளியா, எதில் எதற்கு அதிகம் செலவழிக்கிறார், ஏதாவது சேமிப்பு முதலீடு உள்ளதா என்று பார்ப்பார்கள். இப்போ உங்கள் 6 மாத ஸ்டேட்மெண்ட்டு எந்த லோன் வாங்கினாலும் பார்ப்பாங்கன்னா, இவருக்கு 1ஆம் தேதி சம்பளம் ஆகுது, 5ஆம் தேதி என்ன பண்ணுறாரு, 5ஆம் தேதி என்ன பண்ணுறாரு, இதுவும் வந்தோட்டியே மியூச்சுவல் ஃபண்டு போடுறாரா, SIP போடுறாரா, இல்லை தங்கம் வாங்குறாரா, இல்லை கடனை திரும்ப அடைக்கிறாரா, வீட்டு கடன் கொடுக்குறாரா, இல்லை சூதாடுறாரா, ஆன்லைனில் அம்மி ஆடுறாரா, எல்லாமே உங்கள் விஷயத்தை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறது, 6 மாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது character. collateral, சரி லோன் கொடுக்குறோம், பிணையாக கொடுக்கப்படும் கடன், வீட்டு பத்திரம், RC book, தங்கம். இப்போ தங்கம் இருக்கா, தங்கத்தை கொண்டு போய் பேங்கில் கொடுக்குறோம், தங்கம் கொடுத்தாச்சு, நமக்கு கடன் கொடுத்துட்டாங்க, அது collateral. சப்போஸ் தங்கம் இல்லை, வீடை வச்சு அடமானம் வச்சு ஒரு கடன் வாங்குறது, இல்லை வீட்டு பத்திரத்தை வச்சு பிணையாக வச்சு வாங்குறது collateral. இல்லாட்டி டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட், நமது பேனினை மட்டும் வைத்து நமது பணம் பற்றிய விஷயங்களை வங்கிகளால் பார்க்க முடியும். இதுதான் டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட். ஃபுட் பிரிண்ட்னா கால் தடம்.
டிஜிட்டல் கால் தடம்னா நம்மளோட பேன் கார்டை வச்சு எல்லாமே பார்க்குறது. இதுதான் நீங்கள் கடன் வாங்குறதுக்கான 4 சீக்கள். உங்களுக்கான creditscore கரெக்டாக இருந்து உங்களுக்கான பணம் கட்டக்கூடிய capacity, 6 மாதம் character, பணத்தோட character, நீங்கள் அடமானம் வைக்கக்கூடிய பொருட்கள், இதை வச்சு உங்களுக்கான கடன்கள் easy யாக கிடைக்கும். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.